ஹாய் வியூவர்ஸ், நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி போகக்கூடிய வண்டி Swift Dzire mid variant. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MRF tyre போட்டிருக்காங்க. வண்டியுமே பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நல்லா இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் வண்டிங்க. 4 டயரும் புது டயர் போட்டிருக்காங்க, MRF tyre. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா டோரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது. ஸோ இந்த இதில் டோர் பேட்லாம் ஒட்டி எடுத்திருக்காங்க. ஸோ 2017 மாடல்ன்றதுனால கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடுது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் ப்ளூடூத் ஆப்ஷனோட இருக்குது. ஏசி சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. சீட் கவர் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் பீச்சில் இருக்குது. ஸோ நல்ல பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டியூவல் ஏர் பேக் வந்துடுது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக ரெஸ்ட்லாம் இல்லை. காரோட டோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிப்பு இல்லாமல் நல்லா இருக்குங்க. இந்த கம்பெனிலேருந்து வரக்கூடிய பஞ்செல்லாம் பாருங்கள், நல்லா க்ளீனாக கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோ பாருங்கள். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இன்றைக்கி டிசைர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெஹிக்கிளாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கன்செஷன் கொடுக்கும். ரியர் ஏசியும் கொடுத்துருக்காங்க. லெக் ரூமு, ஹெட் ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இந்த வண்டியில் உட்காரவங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்னஸ் கிடைக்கும். ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் பாருங்கள், TN 91 Chidambaram number 2345 number கொஞ்சம் ஃபேன்சி நம்பராக இருக்குது. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இருக்குது வண்டியில். இதில் உங்களுக்கு 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸ்டேரிங்கில் ஆடியோக்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,62,296 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிக்கி அண்ட் இன்ஜின்லாம் பார்த்துடலாம். பூட் ஸ்பேஸ் பாருங்கள். ஸோ ஆம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. 4800 ஆம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல சவுண்ட் சிஸ்டம் இருக்கும். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. 40% இருக்கும். காரோட இன்ஜின் ரூமாக காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலே வரக்கூடிய பேடு இல்லாமல் இருக்குது. இப்படி அடிபடாத வண்டி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. 2017 model, 11 month, second owner கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் 162 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. 25 நவம்பர் வரைக்கும் இருக்குது. டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் இல்லை. ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை 5.95 கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்கள். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ லோன் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.